போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமான், நமக்கு எல்லாமாக இருக்கக்கூடிய பெருமான், பிறப்பிலை இருப்பிலையாக மணிவாசக பெருமான் சொன்ன மாதிரி ஆதியும் அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய பெருமான் நம்முடைய பெருமான் சிவபெருமான். அவருக்கு ஆயிரக்கணக்கான நாமாகரணங்கள் எல்லாம் உண்டு எம்பெருமான் ஈசனுக்கு. இந்த தலத்தில மரகதவல்லி உடனுறையாக அருள்மிகு மரகதவல்லி உடனிருக்க மார்க்க சகாய ஈஸ்வரர் என்கின்ற திருநாமகரணத்தோடு எம்பெருமான் நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட புனித தலம் இந்த தலம். இந்த தலத்தில அப்பர் பெருமான் சொன்னதை போன்று நம் கடம்பனை பெற்றவள் பங்கினல் தென்கடம்ப திருக்கர கோயிலன் தன்கடன் அடியேனை தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதை என்கடன்.